Trump ஆரம்பித்த வரி விதிப்புகள் இப்போது மிக பெரியதாக வெடித்துள்ளது. கனடாவும் சீனாவும் அமெரிக்காவுக்கு எதிராக வரி விதிக்கப் போவதாக அறிவித்துள்ளன. ட்ரம்பின் இந்த நடவடிக்கை சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ள நிலையில் உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவர் ட்ரம்பிற்கு எதிராக வெளிப்படையாகவே கருத்து கூறியிருக்கிறார். அமெரிக்க அதிபரான Trump உலக நாடுகள் மீது வரியை போட்டு வருகிறார். சீனா, mexico, canada என இவர் பல்வேறு நாடுகளின் மீது தொடர்ச்சியாக வரிகளை விதித்து வருகிறார். இது ஒரு சங்கிலி தொடர் நிகழ்வை உருவாக்கியுள்ளது. அதாவது உலகின் மற்ற நாடுகளும் கூட இப்போது அமெரிக்காவுக்கு எதிராக வரிகளை விதிக்க தொடங்கிவிட்டன. முதலில் அமெரிக்க இறக்குமதிகளுக்கு சீனா வரிகளை அறிவித்த நிலையில் சீக்கிரமே கனடாவும் அதில் இணைந்து கொண்டது. அடுத்த கட்டமாக mexico வும் எப்போது வேண்டுமானாலும் வரியை விதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோல மாறி மாறி வரிகளை விதிப்பது என்பது எந்த ஒரு நாட்டிற்கும் நல்லது இல்லை என பல வல்லுநர்களும் எச்சரிக்கிறார்கள். இது சர்வதேச வர்த்தகத்தை பாதிக்கும் என்றும் தேவையற்ற பதற்றத்தை அதிகரிக்கும் என்றும் பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்கிடையே ட்ரம்பின் வரி விதிப்பு அறிவிப்பை உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரும் தலைசிறந்த முதலீட்டாளராக கருதப்படும் வாரன் பஃபெட்டும் கடுமையாக விமர்சித்துள்ளார். வரி அறிவிப்புகள் போர் நடவடிக்கை என குறிப்பிட்டுள்ள Warren Buffett இதனால் விலைவாசிதான் அதிகரிக்கும் என தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக Warren Buffett என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எனக்கு வரி குறித்தும் அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்தும் ஓரளவுக்கு நன்றாகவே தெரியும். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு போர் நடவடிக்கை போன்றதுதான். இதுபோல விதிக்கப்படும் வரிகள் காலப்போக்கில் பல பொருட்களின் விலை உயர காரணமாகிவிடும். இது மக்கள் வாங்கும் பொருட்களின் விலைகளை உயர்த்தக்கூடும். நான் 60 ஆண்டுகளாக முதலீட்டு நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறேன். இந்த 60 ஆண்டுகளில் எங்கள் நிறுவனம் அமெரிக்க அரசுக்கு $101 பில்லியன், இந்திய மதிப்பில் சுமார் 8 லட்சம் கோடி ரூபாய் வரியை செலுத்தியிருக்கிறது. வரலாற்றில் வேறு எந்த ஒரு நிறுவனமும் நாங்கள் செலுத்திய அளவுக்கு வரி செலுத்தியதே கிடையாது என கூறியிருக்கிறார். தொடர்ந்து அமெரிக்க பொருளாதாரம் இப்போது என்ன நிலையில் இருக்கிறது என்ற கேள்விக்கு பதிலளிக்க அவர் மறுத்துவிட்டார். இது தொடர்பான கேள்விக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இன்று ஒட்டுமொத்த உலகமும் விவாதிக்கக்கூடிய சுவாரஸ்யமான கேள்வி இது என்றே நான் நினைக்கிறேன். ஆனால் அது குறித்து நான் பேச மாட்டேன், என்னால் பேசவும் முடியாது என்று மட்டும் கூறிவிட்டார். 94 வயதான Warren Buffett உலகின் தலைசிறந்த முதலீட்டாளர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். சிறுவயது முதலே பல தொழில்களை வெற்றிகரமாக நடத்தியுள்ள Warren Buffett எதிர்காலத்தில் எந்த பிசினஸ் நிற்கும் என்பதை கணித்து சரியாக முதலீடு செய்வதில் கைதேர்ந்தவர். மேலும் இவர் தனது சொத்தில் பெரும் பகுதியை தொண்டு நிறுவனத்திற்கும் எழுதி வைத்து விட்டார். சொத்தில் சிறு பகுதியை மட்டுமே தனது 3 பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார் என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு செல்ல வேண்டும். $156 பில்லியன் சொத்து மதிப்புள்ள உலகின் பணக்காரர்கள் பட்டியலில் இவர் 6வது இடத்தில் இருக்கிறார். உலகின் தலை சிறந்த முதலீட்டாளராகவும் மாபெரும் கோடீஸ்வரராகவும் உள்ள Warren Buffett வெளிப்படையாகவே ட்ரம்பின் வரி விதிப்புகள் கிட்டத்தட்ட போருக்கு இணையானது என கூறியிருப்பது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.